Hi friends, welcome to Ruth Media. உலகளவில் தமிழ் சினிமா பாடல்கள் பிரபலமடைஞ்சு வருதுங்க. ஆண்டுதோறும் அறுநூறுக்கு மேற்பட்ட படங்கள் திரைக்கு வருது. இதில் சிறிய சிறிய பட்ஜெட் படங்களும் இது அடங்கும். அப்படி வெளியாகும் எல்லா படங்களும் ஹிட் கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? இல்லை, ஒரு சில படங்கள் மட்டும்தாங்க ஹிட் படங்கள் அமையுது. ஆனால் பெரும்பாலான படங்களில் வர பாடல்கள் ஹிட் பாடல்கள் அமைஞ்சு படங்களுக்கும் வரவேற்பை கொடுக்குதுன்னா பாருங்களேன். அப்படிப்பட்ட படங்களில் வந்த மூன்று பாடல்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணு பாடல்களும் தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லைங்க, உலக சினிமாவையே திரும்பி பார்க்க வச்ச மூணு பாடல்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா வைதிஸ் கொலவெறி பாடல். தனுஷ் எழுதி பாடிய வைதிஸ் கொலவெறி பாடலுக்கு அனிருத் இசையமைச்சிருந்தாருங்க. இதுவே அனிருத்தின் முதல் பாடல். யூடியூபில் பிரபலமான இந்த பாட்டு பலரோட ஃபோனில் ரிங்டோனாகவும் இருந்துச்சு. இன்று வந்த பலருக்கு இந்த பாட்டுக்கான அர்த்தம் தெரியாது. ஆனால் தமிழ் ஆங்கிலம் இரண்டும் கலந்த இந்த பாடல் இடம்பெற்ற படம் தான் த்ரீ. இந்த படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் நடிச்சிருந்தாங்க. த்ரீ படத்தில் இடம்பெற்ற பாடலின் மூலம் அனிருத் தனுஷ் காம்போ பிரபலமானுச்சு. தனுஷுக்கு இந்தி ஹாலிவுட் வாய்ப்புகள் அப்படியே தேடி வந்துச்சு. இப்போது இருவரும் தனித்தனியாக பயணிக்கிறாங்க. ரவுடி பேபி பாடல். தனுஷ் மற்றும் சாய் பல்லவி நடிப்பில் திரைக்கு வந்த படம் தாங்க மாரி டூ. முதல் பாகத்துக்கு கிடைத்த வரவேற்பு இரண்டாம் பாகத்துக்கு கிடைக்கலங்க. ஆனால் இந்த படத்தில் இடம்பெற்ற ரவுடி பேபி பாட்டு ரசிகர்களை ஆட்டம் போட வச்சுச்சுங்க. அரபிக்குத்து ஃபீவர். தளபதி விஜய் மற்றும் பூஜா ஹெக்டே ஆகியோரோட லீட் ரோலில் வந்தது தாங்க பீஸ்ட். இந்த படம் கலவையான விமர்சனங்களை தான் எதிர்கொண்டுச்சு. ஆனாலும் இந்த படத்தில் வந்த ஒரு பாட்டு ரசிகர்களை இன்னைக்கு வரைக்கும் ஆட்டம் போட வைக்குது. அப்படி என்ன பாடல்னு கேட்குறீங்களா? அந்த பாடல் தாங்க அரபிக்குத்து. சிவகார்த்திகேயன் பாடல் வரிகளை எழுத அனிருத் இசையமைக்க நெல்சன் இந்த படத்தை இயக்கியிருந்தாருங்க. விஜயின் நடனம் இந்த பாடலுக்கு மிகப்பெரிய பலம். ஒரு மாதத்தில் முந்நூறு மில்லியன் பார்வையாளர்களை கடந்த இந்த பாடல் உலகளவிலே ட்ரெண்ட் ஆகுனுச்சுன்னா பாருங்கண்ணே.